என் உயிரின் உயிரானவர்களே, இந்த மாசத்துல எந்த விதமான மிராக்கல் நடந்துச்சு அப்படின்றத இந்த பதிவில் நாம் இப்போ பேச போகிறோம். கடவுளை தியானிக்கிற மனுஷங்களுக்கே கடவுள் மிகப்பெரிய அற்புதத்தை நடத்துகிறாங்கன்னா, கடவுளை உயிருக்கு உயிராக வச்சு நம்மளுடைய தகப்பனா, நம்ம குருவா, நம்மளுடைய நண்பனா அவரை மனசில் வச்சிட்டு இருக்கிற நமக்கு எப்படிப்பட்ட ஒரு அதிசயத்தை ஏற்படுத்தினாரு அப்படின்றது தான் இந்த பதிவில் நம்ம சொல்ல போகிறோம். இதை ஏன் நாம் இதுக்குன்னு ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு பதிவாக கொடுக்குறோம் அப்படின்னா, இங்கே எத்தனையோ பேர் நம்பிக்கை கொஞ்சம் குறைஞ்சும் இல்லை நம்பிக்கை இல்லாமலும் இருப்பவர்களுக்கு அடுத்தவங்களுக்கு ஒரு அற்புதத்தை நிகழ்த்தக்கூடிய சாயப்பா ஸோ நமக்கும் கண்டிப்பாக நிகழ்த்துவார்ன்ற நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இந்த பதிவு உங்களுக்கு இன்னைக்கு 6 மணிக்கு பப்ளிஷ் ஆகுது. அப்படி என்னப்பட்ட விஷயங்களை நிகழ்த்தியிருக்காரு அப்படின்னா, இந்த மாசத்துல நாம ஒரு மிகப்பெரிய ஒரு மிராக்கல் முதல்லேருந்து ஆரம்பிப்போம். மும்பையில் இருக்கக்கூடிய சாய்ராம் கிட்டத்தட்ட 8 வருஷம் கணவனை பிரிஞ்சு வாழ்ந்தாங்க. இதில் மனைவிக்கு மிகப்பெரிய வருத்தம் கணவன் இல்லாமல் இருப்பது. ஏன்னா இவங்களுக்கு அம்மாவோ அப்பாவோ இல்லை, குழந்தைங்க மட்டும்தான். ஒர்க் பண்ணுறாங்க, அதுக்கு உண்டானது அவங்களுக்கு குழந்தைக்கு செஞ்சு கொடுக்குறாங்க. ஆனால் தனிப்பட்ட முறையில் வாழும்போது வரக்கூடிய ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணி அவங்க தொடர்ந்து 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 2 நாளைக்கு ஒரு தடவை, 3 நாளைக்கு ஒரு தடவை அவங்க எனக்கு ஆடியோ கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதில் அவங்களுக்கு எப்படிப்பட்ட மிராக்கல் நடந்துச்சுன்னா, விடிய காலையில் 4 மணியில இருந்து 4:15 வரைக்கும் கணவருடைய ஆன்மா கிட்ட பேசி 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 கிட்டத்தட்ட 3 மாதம் விடாமுயற்சியோட நம்பிக்கையோட எவ்வளோ வலி இருந்தாலும் எவ்வளோ வேதனைகள் இருந்தாலும் சரி, அந்த 4 மணியில இருந்து 4:15க்கு கணவருடைய ஆன்மா கிட்ட பேசி, அதுக்கப்புறம் சாயப்பாவுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை செய்து, அதே போல இரவு 10 மணியில இருந்து 10:15 ஒவ்வொரு நாளும் ஆன்மா கிட்ட பேசி, கணவருடைய ஆன்மா கிட்ட பேசி தொடர்ந்து செய்யும்போது கணவர் ஒரு நாள் அவங்களுக்கு வீட்டுக்கு வந்து கதவை தட்டும்போது மிகப்பெரிய ஒரு இன்ப அதிர்ச்சி.
அவர் ஒரே விஷயந்தான் சொன்னாரா, இனிமே நான் உன்னை விட்டு போனா நான் மனுஷனே இல்லை, என்னை நீ மனுஷனா மாத்தி இருக்க, நீ எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்ப, எவ்வளவு துன்பப்பட்டிருப்ப அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு என்னால் துக்கம் இருக்குது. ஆனால் இனி நாம் நல்லபடியாக வாழ்வோம் அப்படின்னு சொல்லி அழுது அவங்க கணவரை என்கிட்ட பேச வச்சு இன்னைக்கு சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. எத்தனை வருஷம்? 8 வருஷம் பிரிவு, 8 வருஷம். அப்போ அவங்களோட நம்பிக்கை எப்படிப்பட்டதா இருக்குதுன்னா, அடுத்த ஒரு வாழ்க்கையை அவங்க தேடல. அதுக்காக தேடுறத நான் தப்பு சொல்லலை. ஆனா ஒரு உறுதி எடுத்தாங்க, கண்டிப்பா அவர் தான் எனக்கு வரணும், அதனால நான் கண்டிப்பா கேட்பேன் சாயப்பா கிட்ட, ஆனா திருந்தி தான் வரணும், திருந்தி தான் வரணும். ஏன்னா திருந்தி வந்தாதான் இங்க மறுபடியும் மீதி இருக்கக்கூடிய வாழ்க்கையை வாழ முடியும். அதனால திருந்தி தான் வரணும் அப்படின்னு சொல்லி ஆன்மா கிட்ட பேசினதால, எத்தனையோ தடவை நம்ம சொல்லியிருக்கோம் ஆன்மா கிட்ட பேசுங்கன்னு. எத்தனை பேர் பேசலையோ இப்ப மறுபடியும் பேசுங்க. இது ஒரு மிராக்கல். அடுத்த மிராக்கல் இதை விட அற்புதமான மிராக்கல். இதுவே பெரிய மிராக்கல், இதை விட அற்புதமான மிராக்கல். கணவனுக்கும் மனைவிக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள், உடல் உபாதைகள், கடன் பிரச்சனை, அத்தனை பிரச்சனைகளை இருந்தும் 2 பேரும் சேர்ந்து அந்த 10 மணிக்கு டாக்டர் சாய்பாபா அதுல வந்து பிரார்த்தனை செஞ்சாங்க. அவங்களுக்கு செய்ய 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 சட்டுன்னு சாய்பா வந்து சில வார்த்தைகளை சொன்னாரா. அந்த வார்த்தைகளின்படி ஏதோ ஒரு நாள், அந்த நாளில் ஒரு அன்பே சாயில ஒரு பதிவு இருக்கும், அந்த பதிவை கேளு, அதற்கு உண்டான அத்தனை விளக்கமும் அதில் இருக்குதுன்னு சொல்லி 4 அந்த டைமை வச்சு கேட்டு என்கிட்ட கேட்டாங்க. ஆனால் அது எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டோம். ஆனால் அவர் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி அந்த பதிவை கொடுக்கும்போது அந்த பதிவில் சொல்லப்பட்ட ஒரு ஒரு விஷயமும் அவங்க வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட் கிடைச்சிருக்கு. இப்போ எங்களுக்கு ஆரோக்கிய பிரச்சனைகள் இல்லை, கடன் பிரச்சனைகளை எந்தெந்த காரணத்தை வச்சு அந்த கடனை அடைக்க முடியும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்களோ அதை அடுத்த 2 நாளில் நானும் என்னுடைய மனைவியும் என்னுடைய மனைவியோட தம்பியும் என்னுடைய தம்பியும் சேர்ந்து 6 பேர்கிட்ட கடன் வாங்கினோம். அத்தனை பேர்கிட்டையும் போயிட்டு ஸ்ட்ராங்காக போய் நின்னோம், போல்டாக நின்னோம், எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நின்னோம். ஃபஸ்ட்டு திட்டுனாங்க, அதுக்கப்புறம் டைம் கொடுத்தாங்க. இன்னைக்கு எனக்கு தேவையான வேலையை நான் ஆரம்பிச்சிட்டேன். ஒவ்வொருத்தங்கிட்டையும் லிஸ்ட்டை போட்டு வச்சுட்டேன், ஒவ்வொரு மாதமும் இவங்களுக்கு இவ்வளோதான் கொடுக்கணும்னு, அதன்படி வாழ்க்கையை ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க.
கடனால் மீண்டு வருவதுன்றது இன்னொரு பொறப்புன்னு சொல்லுவோம், இன்னொரு பொறப்பு. அந்த ரெண்டாவது பிறவி, இதெல்லாம் ரெண்டாவது பிறவி, நான் அனுபவிச்சதை வச்சு சொல்றேன். ரெண்டாவது பிறவி இது அவ்வளோ கஷ்டம், ரொம்ப கஷ்டம். கீழே இறங்கிட்டா மறுபடியும் ஏறுறதுன்றது ரொம்ப கஷ்டம். யாராவது கை தூக்கி விடணும். ஆனால் கை தூக்க ஒருத்தன் இருக்க மாட்டான். ஏன்னா அவன் மேலே தப்பு இல்லை, நம்ம மேலே தப்பு, நாம வாழ்ந்த வாழ்க்கை தப்பு. இன்னைக்கு அவங்க நம்ம சொல்லியிருக்கோம், 1 இல்லை 1 இல்லை 2 பேரை கூட வச்சுக்கிட்டு அவங்க வீட்டுக்கே போய் நம்ம பேச சொன்னோமா இல்லையா? அப்போது கடன்காரவங்களுக்கு உங்கள் மேலே அந்த நம்பிக்கை இருக்கணும். நீங்கள் கொடுப்பீங்கன்னா அவங்க பாசிட்டிவ் மைண்ட் உங்கள் மேலே வைக்கணும். இல்லை நீங்கள் கொடுக்க மாட்டீங்க, நீங்கள் ஃப்ராடு, நீங்கள் சீட்டிங், நீங்கள் ஏமாத்துறவங்க, சாக்கு போக்கு சொல்கிறவங்கன்னு அவங்க அந்த மனநிலையில் உங்களை கொண்டு வந்தாங்கன்னா அந்த மனநிலை உங்களை பெரிய அளவிலே பாதிக்கும். அப்போ அந்த மனநிலையை மாற்றணும்னா நீங்கள் தைரியமாக இருக்கணும். ஸோ அந்த ரெண்டு பேரும் புருஷனும் பொண்டாட்டியும் இன்னைக்கு அந்த அம்மா வந்து டைலர் பிஸ்னஸ் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இவர் வந்து ஃபுட் டெலிவரி, அவருக்கு வந்து பிஸ்னஸில் ஏகப்பட்ட லாஸு, அதனால் சம்திங் ஏதோ ஸ்விக்கியோ ஜொமேட்டோவோ அதில் ஜாயின் பண்ணி மாதத்துக்கு 40-50,000 ரூபாய் நான் சம்பாதிக்கிறேன். அது வந்து வாடகை கூட நாங்கள் 3000 ரூபாய்க்கு உண்டான வாடகை கொஞ்சம் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக போயிட்டோம். குழந்தைய படிக்க வைக்கிறதுக்கு தான் கொஞ்சம் சிரமமாக இருக்குது, கொஞ்சம் தூரமாக போகணுன்னா அதையும் நான் பார்த்துக்கிறேன். சரி, சிரமப்பட்டாதான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும், கஷ்டப்பட்டதான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும்னு சொன்ன நீங்கள் இஷ்டப்பட்டு வாடுன்னு சொன்னீங்க. நான் கஷ்டத்தை இஷ்டமாக மாற்றிக்கிட்டேன், இன்னைக்கு சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னாங்க. ஸோ அவங்களுடைய ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சு. அடுத்தது குழந்தை பாக்கியம். இவங்க வந்து சென்னையில் இருக்காங்க. 8-9 வருஷத்துக்கு மேலே குழந்தை இல்லை. அவங்க எல்லாரும் ட்ரை பண்ணி எத்தனையோ செலவு லட்சங்கள் ஆச்சு. வீட்டையே விற்றாங்க, இடத்தையும் விற்றாங்க. ஆனால் ட்ரீட்மெண்ட் எதுவுமே ஃபெயிலியர், எல்லாமே ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஸோ ஃபைனலி அவங்களோட ஒரே நம்பிக்கை சாயப்பா, சாயப்பா, சாயப்பாவை தாண்டி வேறு எதையுமே அவங்க ப்ரூஃப் பண்ணவே இல்லை. ரெண்டாவது, இவர் கொடுத்தா கொடுக்கட்டும், நான் அவர் கொடுத்த மாதிரி நினச்சி நான் வாழ்ந்துட்டு போகிறேன் அப்படின்னு அவங்க அந்த வாழ்க்கையை வாழும்போது கடைசியில் ஸ்கேன் பண்ணி பார்த்துருக்காங்க, குழந்தை கண்டிப்பாக பிறக்கும், ஒன்றும் பிரச்சனையே இல்லை, எப்பயோ பண்ணதுக்கு உண்டான புண்ணியம் இப்போ உங்களுக்கு கிடைச்சிருக்குதுன்னு டாக்டர் வந்து டெஸ்ட் பண்ணியிருக்கும் போது சொல்லியிருக்காங்க. எப்பயோ பண்ண புண்ணியம் அப்படி கிடையாது, இப்போ கடவுள் செஞ்ச புண்ணியத்தின் மூலமாக அவங்க வாழ்க்கையை வந்து மாறி இருக்குது. இந்த மாதிரியான பிரார்த்தனைகள் மூலமாக, சாயப்பா மேலே வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையின் மூலமாக, அன்பே சாய் பதிவுகளை கேட்டு அதன்படி நடந்ததன் மூலமாக நடக்கக்கூடிய அற்புதங்கள் தான் இவைகள்.
அதே போல் இன்னொரு சாய்ராமுடைய வாழ்க்கையிலையும் அவங்க வந்து இதில் இருக்காங்க, சேலம். அவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டம். கடவுள் இப்படி இருக்கிறாரே, நம்மளுக்கு எந்த விதத்துலையும் ஒரு நம்பிக்கையை அவர் ஏற்படுத்தவே இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த நேரத்தில் ஒரு வெள்ளை பேண்ட்டு வெள்ளை ஷர்ட் போட்டவர் ரொம்ப தூரமாக நடந்து இவங்க வெளியே பார்த்துட்டு இருக்காங்க. யாராவது நம்ம வீட்டை நோக்கி வராங்களே அப்படின்னு சொல்லும்போது, அம்மா கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கொடுங்க, ரொம்ப தாகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி உடனே இவங்க தண்ணி எடுத்து வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல் வாழ்க்கையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய தாகத்தையும் கடவுள் கண்டிப்பாக தீர்ப்பார். நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் நினச்சதை எல்லாமே நடக்கக்கூடிய நேரம். யார் என்ன சொன்னாலும் நீங்கள் பின்வாங்காதீங்க. உங்கள் முயற்சிகள் நல்லபடியாக இருக்கும்னு சம்பந்தம் இல்லாமல், அவரு இவங்களுக்கு சம்மந்தமே இல்லை, சம்பந்தம் இல்லாத அந்த மகா பெரியவர் தண்ணியை வாங்கி அந்த தண்ணியை குடிச்சிட்டு போன அடுத்த நாள் அவங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு உண்டான ஒரு அஸ்திவாரம் போடப்பட்ட நாளாக அங்கே போச்சு. அஸ்திவாரம் போடப்பட்ட ஒரு நாளாக போச்சு. ஆக மொத்தம் தவித்து கொண்டு இருப்பவர்கள், சாயப்பா தான் வாழ்க்கை என்று நினைத்து கொண்டு இருப்பவர்களுக்கு சாயப்பா வந்து எந்த இடத்துலையும் கைவிடப்படுவது இல்லை. ஏன்னா நம்பினோர் கைவிடப்பட மாட்டார். அந்த நம்பிக்கை எப்படிப்பட்டதோ அதை பொறுத்து வாழ்க்கை. அப்போ நாம நம்புகிறோம் நம்புகிறோம்னு சொல்கிறோம், ஆனால் உண்மையிலேயே நம்புகிறோமா? அதுதான் முக்கியம். உண்மையிலேயே நம்ம கடவுள் மேலே ஃபெய்த் வச்சுருக்கோமா? ரைட், அந்த ஃபெய்த் வைங்க. அதே போல் இன்னொரு சாய்ராம், அவங்க வந்து கோயம்புத்தூரில் இருக்காங்க. அவங்களுடைய மருமகன் ஏகப்பட்ட பிரச்சனை, ஏகப்பட்ட கடன், ஒரு பொறுப்பு இல்லாத மனுஷனாவே மாறின, தொழிலை தொடங்குறன்ற பேரில் ஏகப்பட்ட சொத்தை அடமானம் வச்சு அதை விற்று இதை விற்று வாழ்க்கையில் கொஞ்ச நாள் கணவன் வந்து எங்கேயோ வந்து ஒரு 2 வருஷமாக ஆள் வந்து எஸ்கேப். ஸோ இவங்க வந்து ஃபோன் இது பண்ணி பிரார்த்தனை பண்ணி அதுக்கப்புறம் அன்பே சாய் பதிவுகளை நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு ஒரு பாசிட்டிவ் மைண்டில் அவங்க வந்து போகும்போது பிரிஞ்சு போன, அதாவது வீட்டை விட்டு ஓடி போன தன்னுடைய மருமகன் மீண்டு வந்து, இனிமே நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் கேட்குறேன், நீங்கள் என்னோட பெத்த அம்மா மாதிரின்னு சொல்லி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். என் கையில் இருக்கக்கூடிய கடைசி காசு இவ்வளோதான் மாப்பிள்ளன்னு சொல்லி கொடுத்தேன். இப்போ என்னுடைய மகளும் என் மருமகனும் ஒரு ஒரு தள்ளுவண்டி கடையில் பஜ்ஜி போண்டா இதெல்லாம் போட்டு பிஸ்னஸ் பிரமாதமாக நடக்குது. மொதல் நாள் எங்களுக்கு கூட்டம் இல்லை, ரெண்டாவது நாள் கொஞ்சம் வந்தாங்க. இப்போது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு தேவையான அத்தனை விஷயமும் கடவுள் அதன் மூலமாக கொடுத்துருக்காரு. இந்த ஒரு மாதத்தில் எவ்வளவு பெரிய மிராக்கள் அன்பேசாய் குடும்பத்தில் நடந்து இருக்குது. இது வந்து பிக்கஸ்ட் மிராக்கள். இது மாதிரி எத்தனையோ மிராக்கள் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. நான் அது அன்பேசாயில் ரொம்ப தெளிவாகவே சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த இதையும் நீங்கள் வந்து எல்லா ஆடியோவையும் கேட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த விஷயமும் உங்களுக்கு வந்திருக்கும், இல்லை வராமல் இருந்திருக்கும். ஏன்னா மிராக்கல்ஸ் நிறையா வரதால் நாம் பேசக்கூடிய கண்டென்ட்டை பேஸ் பண்ணி அப்படி வரும்போது தான் இதை நம்ம சொல்லுவோம். இதை ஒரு வேளை சொல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் இந்த குழந்தை விஷயத்தை நம்ம ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருந்தோம். அதே போல் வந்து பிரிஞ்சவர்கள் வந்து சேர்ந்தாங்கன்றதையும் ஒரு பதிவில் ஷியோராக சொல்லியிருந்தோம். பட் இன்னும் 1-2 விஷயங்கள் நான் சொல்லாமல் கூட இருந்திருக்கலாம். ஸோ இது மாதிரி நிறைய மிராக்கல்ஸ் ஒவ்வொரு மாதமும் எண்டில் இதுக்குன்னு ஒரு டைமை ஒதுக்கி நாம் அவர் செய்த மிராக்கிளை நம்ம கண்டிப்பாக சொல்லுவோம். சொல்லப்படுவதற்கான நோக்கம் என்ன அப்படின்னா, கடவுள் உங்கள் கூடவே இருந்து உங்களுடைய கண்களில் வரக்கூடிய கண்ணீரை தொடச்சி அதை ஆனந்த கண்ணீராக மாற்றி அந்த ஆனந்த கண்ணீர் அவருடைய பாதத்தில் கொண்டு போயிட்டு சேர்க்கணும்னு கடவுள் விருப்பப்படுகிறார். அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவது சாய்பாபாவோட குழந்தைகளாக கண்டிப்பாக நம்ம இருக்கணும் இல்லையா? அதே போல் இன்னொரு விஷயமும் ஒரு மிராக்கள், அதில் சொல்ல மறந்துட்டேன். அவர் பேர் வந்து, பேர் வேண்டாம் சாரி, அவர் வந்து இதில் தஞ்சாவூரில் இருக்காங்க. அவருக்கும் ஒரு விதமான பிரச்சனை என்னென்னா, வயிறு வலி, தலைவலி இது வந்துடுச்சுன்னா தொடர்ந்து 4-5 டேஸ் இருக்கும். இது வரலன்னா பிரச்சனையே இல்லை, வந்துடுச்சுன்னா எந்த வேலையும் செய்ய முடியாது. எப்பயுமே இவருக்கு எப்போ வரும்னா அதுதான் ஒரு பெரிய ஒரு காம்ப்ளிகேட்டடாக இருக்குது. தேர்ஸ்டே தான் வருமா, Thursday, Friday, Saturday, Sunday, Monday, Tuesday வரைக்கும் இருக்குமா, கிட்டத்தட்ட ஒரு வாரம் இருக்குமா. அப்போ வந்து ஹாஸ்பிட்டலாம் போயிருக்காங்க. என்ன மாத்திரை கொடுத்தாலும் அந்த மாத்திரைக்கு பலன் இல்லாமல் தான் உங்களுக்கு போயிட்டு இருந்திருக்கு. பட் தீவிரமாக ஒவ்வொரு நாளும், அதாவது வயிறு வலி வர நாள் மட்டும் இல்லை, எல்லா நாளுமே அவர் நமக்கு ஒரு நோய் இருக்கிற மாதிரியும் அந்த நோயை டாக்டர் சாய்பாபா ஒரு டாக்டராக இருந்து நமக்கு அந்த வலியையும் அந்த வேதனையும் குறைப்பார்ன்ற நம்பிக்கையில் அவர் கொடுத்த மருந்தை உதியாக நினச்சி தினந்தோறும் அவர் பண்ணக்கூடிய பிரார்த்தனை எப்படி இருந்ததுன்னா, இந்த வயிறு வலி, இந்த தலைவலியால் உலகத்தில் எத்தனையோ குழந்தைங்க பெரியவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்க இந்த கஷ்டப்படக்கூடாது, இந்த உதியே அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மருந்தாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி பிரார்த்தனை பண்ணி இன்னைக்கு அந்த வலியும் அந்த வேதனையும் எப்படி இருக்குன்றது கூட எனக்கு தெரியலை. லாஸ்ட் 2 மாதம் எனக்கு அந்த வலியும் வேதனையும் வரலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ கடவுள் நம்ம மேலே எவ்வளவு அக்கறை, எவ்வளவு கருணையோடு இருக்கிறாரு அப்படின்றத நீங்கள் இந்த மிராக்கல் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இது வந்து 4 மிராக்கல், பிக்கெஸ்ட் மிராக்கல் சொல்லியிருக்கேன். இன்னும் குட்டி குட்டி மிராக்கல்ஸ் எல்லாமே இருக்குது. அதை வந்து அடுத்த மாதம் எண்டில் நாம் 6 மணிக்கு நம்ம சொல்லலாம். அதே போல் நான் டைரியில் நோட் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்களும் எனக்கு கொஞ்சம் ரிமைண்ட் பண்ணுங்கள், ஒவ்வொரு மாதமும் நம்ம வந்து மிராக்கல் சொல்லக்கூடிய நேரம் அப்படின்னு. அதே போல் அன்பேசாய் ப்ரேயரில் வந்து தினமும் காலையில் 10 மணிக்கு ப்ரேயர் ரெக்வஸ்ட் உங்களுக்கு வரும். அதை வந்து உங்களுக்கு அடுத்த நாள் காலையில் நீங்கள் ப்ரேயரில் வைக்கணும் அப்படின்னா அதுக்கு மொதல் நாள் 5 to 6, நல்லா புரிஞ்சுக்கோங்க, 5 to 6 அந்த டைமில் எனக்கு ஆடியோ கொடுங்க. ஓகேவா? ஒன்று அப்படி வந்து உங்களோட ப்ரேயரை வைங்க. இல்லைன்னா ஒவ்வொரு நாளும் நம்ம ஆடியோ கொடுக்குறோம் இல்லையா அன்பேசாய் ப்ரேயரில், அந்த ப்ரேயருடைய ரெக்வஸ்ட்டில் அன்னைக்கு ஈவினிங் 6 மணிக்குள்ளே உங்களுடைய என்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் சொல்லுங்கள். அடுத்த நாள் அது வந்து ஆடியோவாக பிரார்த்தனை நேரத்தில் இடம்பெறும். அதனால தான் சொல்கிறேன், எனக்கு மேக்ஸிமம் எனக்கு ஆடியோ கொடுக்கறதுக்கு பதிலாக நீங்கள் அந்த கமெண்ட்டில் வச்சிங்கனாவே அது இன்னும் பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன்னா அதை வந்து அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கிறவங்க அவங்க அதை படித்து அவங்க வந்து ஆடியோ எடிட் பண்ணி பப்ளிஷ் பண்ணி விட்ருவாங்க. ஸோ எல்லா ப்ரேயரையும் மறக்காமல் எல்லா சாய்ராமும் அட்டன் பண்ணி சாய்பாவுடைய ஆசீர்வாதத்தை பெறணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். ஸோ இதுதான் இந்த மாதத்துக்கு உண்டான மிகப்பெரிய மிராக்கல். எப்படிப்பட்ட மிராக்களை கொடுத்த சாய்பாவுக்கு நன்றிகளை சொல்லி இந்த மிராக்கல் பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.